வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை வயல் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா dharapuramத்துலேருந்துங்க ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்வடல் வந்து கம்மியாகவும் கிழமையில் வந்து அதிகமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ஆறரை கிலோமீட்டர் வர மாதிரி இருக்கும் பூமிக்குங்க. அதே மாதிரி வந்து உடுமலைப்பேட்டை டு dharapuram மெயின் ரோட்லேருந்துங்க இந்த பூமிக்குங்க ஒரு மூன்றரை கிலோமீட்டர் நீங்கள் ரீச் ஆயிடலாங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் வர்றாங்க நீங்கள். dharapuramத்துக்கு உடுமலைப்பேட்டைக்கு சென்டர் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்டுக்கும் உடுமலை டு dharapuram மெயின் ரோட்டுக்கும் வந்து சென்ட்ரல் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு, கரும்பு காடு, வயல் பூமி தான் அதிகங்க. உங்களுக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மாதம் வந்துங்க அமராவதி பாசனம் பாயிங்க. நீங்கள் இந்த பூமியில் வந்து கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலோ உங்களுக்கு நல்லா தண்ணி ஆகுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வயல் பூமி தாங்க. கண்ணு கண்ணு தூரம் வரைக்கும் வந்து வயல் பூமியாக தான் இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராவில் வந்து வயல் பூமி கிடைக்கிறது இல்லைங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஆறு ஏழு இப்படி தான் சேலுக்கே வருதுங்க. இந்த மாதிரி பூமி வந்து ரொம்ப ரேராக தான் வருதுங்க சேலுக்கு. தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வாங்கி ஏதாச்சும் நம்ம கிணறு வெட்டியோ போர் ஓட்டியோ வந்து நம்ம தென்னந்தோப்பு போடுற அப்படி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. இல்லை நம்ம கரும்பு வேணாலும் நட போட்டுக்கலாங்க, வயல் வேணாலும் போட்டுக்கலாங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மாதம் வந்து அமராவதி பாசனம் பாயிங்க. கரெக்டாக dharapuramத்துலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வந்து நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. தண்ணி ஆடி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூ நூற்றி ஐம்பது அடி பக்கம் வருங்க. காடு வந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சில வயல் பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் தரமாக இருக்குங்க. இது வந்து தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் வேறு பக்கத்துலேயே நம்ம தென்னந்தோப்பு தான் போட்டுருக்குறாங்க. இங்கேருந்து மெயின் ரோடு ரொம்ப பக்கம்னு வைங்களேன். உங்களுக்கு உடுமலைப்பேட்டை தா dharapuram மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க நாற்பத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பூமி பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.